Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கவிஞர் கண்ணன்ஜி, ஓபிஎஸ் ஆதரவு செய்தி தொடர்பாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி தேனி பொதுக்கூட்டத்தில் பேசினது பெரிய அளவில் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் குறித்து அவர் பேசியிருந்தாரு. யார் துரோகி அப்படிங்கிறதையும் பேசிட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கல அப்படின்னோன்னா அவர் வந்து தர்மயுத்தம் நடத்தினாரு. அவருக்கு பதவி கிடைக்கலன்னா எந்த எல்லைக்கு எந்த எல்லை வரைக்கும் போவாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க சார்.
நாம இந்த பழனிசாமியை என்னதான் சொல்லுவது? அரசியல் வரலாற்றில், உலக அரசியல் வரலாற்றில் ஒரு அரியாசனத்தை ஒருவருக்கு வழங்கிவிட்டு மீண்டும் உரியவருக்கே அந்த அரியாசனம் தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் என்பதை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களே சொல்லிவிட்டார். உலகச் சான்றை வழங்கிவிட்டார். அவர் ஒரு உலகத் தலைவர், பெண்ணினத்தின் பெருந்தகை. அந்த புரட்சி தலைவி அம்மாவே ஓபிஎஸ் வந்து ஒரு விசுவாசி, ஓபிஎஸ் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய நபர், எனக்கு கிடைத்த தொண்டர்களில் என் நம்பிக்கைக்குரிய தொண்டர் பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறாரு. நவீன பரதன், ராமாயணத்தில் ராமருடைய தம்பியாக இருந்த பரதன் எப்படி விசுவாசத்திற்கு ஒரு விளக்கமாக இருந்தாரோ அதுபோல் இன்றைய நவீன பாரதத்திற்கு ஒரு பரதனாக கிடைத்தவர் தான் ஐயா ஓபிஎஸ்ங்கிறத புரட்சி தலைவி அம்மாவே சொல்லிட்டாங்க. விசுவாசம்னா அவர் தான் சொல்லிட்டாங்க. இதுக்கு அப்புறமும் அவரை குற்றமும் குறையும் இந்த பழனிசாமி வந்து சொன்னா, இந்த பழனிசாமியினுடைய நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும்? ஊர் உலகமே சொல்லுது பழனிசாமி வந்து நம்பிக்கை துரோகி, நாணயம் இல்லாதவர், நன்றி கொன்றவர், பதவிக்காக எதையும் செய்யக்கூடிய நபர்னு பழனிசாமியை ஊர் உலகமே தூற்று. அவரு ஐயா பன்னீர்செல்வத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதியோ அருகதையோ அற்றவராகத்தான் பொதுமக்களால் பார்க்கப்படுகிறார். அதனால அவருடைய பேச்செல்லாம் மக்கள் மத்தியில ரசிக்கல, ரசிக்கப்படலை. இவர் தேனியில போய் கூட்டம் போட்டாலும் சரி, தெருவுல நின்று ஆட்டம் போட்டாலும் சரி, இவருடைய கனவு பலிக்காது, இவர் கருத்து யாரிடமும் எடுபடாது. பழனிசாமி இல்லாத அதிமுகவை நோக்கித்தான் இப்பொழுது பயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் அங்கே குறிப்பிடுறாரு, சீனியர் சீனியர்னு ஓபிஎஸ் சொல்றாரு, யார் சீனியர் அப்படின்ட்டு பேசிட்டு, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் எம்எல்ஏவா இருந்தீங்க, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே எம்எல்ஏ சேவல் சின்னத்துல போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பதிவு பண்றாருல, நான் தான் சீனியர் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாரு அதிமுகவில்.
ஆஹ் அந்த பதிவுக்கு நாம விளக்கம் சொல்ல வேண்டியது நமது கடமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஐயா ஓபிஎஸ் அதிமுகவின் தொண்டர்.
அதற்கு முன்னாடி புரட்சி தலைவரின் ரசிகன், ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர். எழுபத்தி நாலுல இளைஞரணி செயலாளராக வந்து விடுகிறார். அதை தொடர்ந்து அவர் என்னென்ன பொறுப்புகள் எல்லாம் அடைந்தார் என்பதை புரட்சி தலைவி அம்மா அவர்களே தன்னுடைய மேடை பேச்சில் ஓபிஎஸ் வந்து தொண்டனா இருந்து தலைவனா எப்படி வளர்ந்தார் என்பதை ஒரு நீண்ட நெடிய விளக்கமாகவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்துல எண்பத்தி நாலுல எப்படி இருந்தாரு, எண்பத்தி ஒன்பதுல எப்படி இருந்தாரு, தொண்ணூத்தி ஒண்ணுல, தொண்ணூத்தி ஆறுல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இப்படி வளர்ந்து வந்தாருன்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி வளர்ச்சியை பத்தி சிலுவம்பாளையம் சின்னசாமிங்கிற பாம்பாட்டி பழனிசாமியை என்னைக்காவது புரட்சி தலைவி அம்மா சொல்லி கேட்டிருக்கோமா? சரி, எண்பத்தி ஒன்பதில் இவர் எப்படி எம்எல்ஏ வந்தார்? அம்மாவுக்கு நேரடியா தெரிந்தவரா? அம்மாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தவரா? இல்லை. எழுபத்தி ஒன்பது எண்பது காலகட்டத்தில் இரட்டை கொலைகளை ஒற்றையில் செய்து சத்தியமங்கல வனப்பகுதியில் ஓடி திரிந்து கொலை குற்றவாளியாக இருந்த பழனிசாமி அதிமுகவிற்கு இவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தார். எண்பத்தி நான்கு தேர்தலில் ஜனதா கட்சியில் சீட்டு கேட்டு அலைந்தவர், ஜனதா கட்சியின் உறுப்பினராக இருந்தவர். இவர் அதிமுகவில் புரட்சி தலைவர் ரசிகர் மன்றத்தில் ரசிகராக எந்த மன்றத்திலாவது இருந்திருக்கிறாரா? புரட்சி தலைவருக்கென்று ஒரு ரசிகர் மன்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு படத்தை வைத்து ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கும். நாடோடி மன்னன் ரசிகர் மன்றம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டம், மன்னாதி மன்னன் ரசிகர் மன்றம்னா அதுக்கு முன்னாடி காலகட்டம், திருடாதே ரசிகர் மன்றம்னா அதுக்கு முன்னாடி, இப்படி ஒரு ரசிகர் மன்றத்தை ஒரு படத்தை வைத்து எந்த வருடத்திற்கானதுன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஏதாவது ஒரு ரசிகர் மன்றத்துல பழனிசாமி பயணிச்சிருக்கிறாரா? யாரின் கீழ் இவர் பயணிச்சிருக்கிறார்? யாரை தலைமையாற்றி நடந்திருக்கிறாருன்னு எந்த வரலாற்றையாவது பழனிசாமி கொடுக்க முடியுமா? எழுபத்தி ரெண்டுல உறுப்பினர் கார்டு, எழுபத்தி நான்கு, எண்பது, எண்பத்தி நான்கு இந்த மாதிரி உறுப்பினர் அட்டைகள்லாம் புரட்சி தலைவர் வழங்கும் போது அந்த உறுப்பினர் அட்டை புரட்சி தலைவரால் கையெழுத்து போட்டு வாங்கி வச்சிருக்கிறாரா? எண்பத்தி ஒன்பதில் எழுபத்தி ஒன்பது கொலைக்கு காப்பாற்றப்பட்ட அண்ணன் சேலம் ஆஹ் கண்ணன், அதற்கு பிறகு அண்ணன் செங்கோட்டையன், ஈரோடு முத்துசாமி போன்றவர்களால் குடும்ப மத்தியஸ்தை பேசி இந்த கொலை கொள்ளை குற்றத்தை வந்து மூடி மறைச்சு பழனிசாமியை காப்பாத்தி எண்பத்தி ஒன்பதில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களால் ரெக்கமெண்ட் செய்யப்பட்டு செங்கோட்டையனுக்கு பெட்டி தூக்குனது மட்டுமல்ல, சட்டி கழுவி விட்டதன் காரணமாகத்தான் செங்கோட்டையனால் அறிமுகப்படுத்தப்பட்டு செங்கோட்டையனால் சீட்டு வாங்கி தரப்பட்ட நபர் தான் பழனிசாமி. இவரால் சீட்டு வாங்கி வரவில்லை. அதுவும் அதிமுக ரெண்டாக பிளந்திருக்கும் போது, அதிமுக ரெண்டாக பிளந்திருக்கும் போது அப்புறம் ஒரு பெரிய விபத்து.
அந்த விபத்தில் முகம் தெரியாதவர்கள், தடம் தெரியாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் சண்டையில் வந்து விட்டார்கள். மூத்தவர்கள், முன்னோர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே அம்மா ஜானகி அவர்களோட இருக்கும்போது அம்மா புரட்சி தலைவர் கூட புதிது புதிதாக முகவரி இல்லாதவர்கள் எல்லாம் முந்தி அடித்துக் கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி எண்பத்தி ஒன்பதில் நடந்த விபத்தில் விளைந்த விபரீதம் தான் இந்த பழனிசாமி. அப்படி உள்ள நுழைஞ்சிட்டு நான் சீனியரு அப்படின்னா யாரு நம்புறது? தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல்ல சீட்டு வாங்கி கொடுத்தவர் அன்னைக்கு சேலம் மாவட்ட செயலாளர் வந்து அண்ணன் செல்வ கணபதி, இன்றைக்கு அவர் திமுகவில் இருக்கிறார். இந்த பழனிசாமி நான் சீட்டு வாங்கி கொடுத்தேன், நான் மாவட்ட செயலாளர் இருக்கும் போதுதான் இந்த பழனிசாமியை அறிமுகப்படுத்தினேன், இல்லைன்னா பழனிசாமிக்கு சீட்டே கிடைக்காது. ஆனால் நான் சீட்டு வாங்கி கொடுத்து எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் இந்த தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் என்னை போட்டு கொடுக்கறதே இவன் வேலையா பார்த்தான், என்னையும் செங்கோட்டையனையும் குற்றமும் குறையும் சொல்றதே இவனுடைய வேலைன்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சேலத்தில் வைத்து எடப்பாடி தொகுதியில் வைத்து அண்ணன் செல்வ கணபதி பேசினார். இந்த பேச்சுக்கு இதுவரைக்கும் பழனிசாமி பதில் சொல்லியிருக்கிறாரா? இப்படி பதவி வழங்கியவர்கள், பதவி வாரி கொடுத்தவர்கள் என அனைவருக்குமே துரோகத்தை தொடர்ந்து செய்திருக்கிறார். எண்பத்தி ஒன்பதுல செங்கோட்டையனால் சீட்டு பெற்றார், தொண்ணூத்தி ஒன்னில் சேலம் செல்வ கணபதியால் சீட்டு பெற்றார், தொண்ணூத்தி ஆறுல சீட்டே கொடுக்கல, தொண்ணூத்தி எட்டுல மீண்டும் ராவணனால் சீட்டு பெறப்பட்டு உள்ளே வந்தார். இவருடைய செயல்பாடை கருதி தொண்ணூத்தி ஒன்பதில் நடந்த தேர்தலில் மறுபடியும் சீட்டு வழங்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சீட்டு கிடையாது, ரெண்டாயிரத்தி ஆறுலயும் சீட்டு கிடையாது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ராவணன், சசிகலா இவர்கள் கையை பிடித்து காலை பிடித்து உருக வேண்டியதெல்லாம் உருகி எடுத்து அதற்கப்புறம் தானே பழனிசாமி பாசாங்கு வேலை செய்து பச்சோஞ்சி வேலை செய்து தானே இப்படி வளர்ச்சி அடைந்தார். ஐயா ஓபிஎஸ் போல் நம்பிக்கைக்குரிய நபராக, நாணயமிக்க நபராக அதிமுகவிற்கு எப்போதெல்லாம் இக்கட்டு ஏற்பட்டிருக்கிறதோ, அதிமுகவின் தலைமைக்கு எப்பொழுதெல்லாம் இக்கட்டு ஏற்பட்டிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆபத் பாண்டவனாக அனதர்ச்சனாக இருந்து காப்பாற்றியவர் பன்னீர்செல்வம் என்பதை அம்மா அவர்களே சொல்லியிருக்கிறார். அதிமுகவிற்கு இக்கட்டு ஏற்படும் போது இந்த பழனிசாமி ஒரு துரும்பை தூக்கி போட்டிருப்பாரா? இந்த பழனிசாமி யார் என்பது எந்த மக்களுக்காவது தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்திலேயே இவர் திமுகவிற்கு செல்லக்கூடிய நபர். அண்ணன் செங்கோட்டையன் தான் மறுபடியும் தடுத்து நிறுத்தினார். இல்லைன்னா ஈரோடு முத்துசாமி கூட திமுகவுக்கு போயிருப்பார். அன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் தடுத்து நிறுத்தியிருந்தால் இன்றைக்கு பழனிசாமி அதிமுக நபர் அல்ல, திமுகவினுடைய ஒரு உறுப்பினர் அப்படித்தான் இருந்திருப்பார்.
தொடர் துரோகம் அப்படின்னு நீங்க குறிப்பிட்டாலும் ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் முதலமைச்சராக போக போக போற நிலையில வந்து ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினாரு, அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. தர்ம யுத்தம் நடத்தினது யாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களுக்கு துரோகம் நடத்தின துரோகம் பண்ணாரு அப்படின்னு தானே சொல்றாரு.
தர்ம யுத்தம் எப்படி நடத்தினாரு? பழனிசாமி போல் உண்டவத்துக்கு ரெண்டகம் செய்தாரா? கூட இருப்பவங்களுக்கு குழிய பறித்தாரா? யார் குடியவாது கெடுத்தாரா?
இரண்டு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்களால் முதலமைச்சரானார். இரண்டு முறையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடமே கொடுத்து விட்டார். மூன்றாவது முறையாக முதலமைச்சராக வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை. இவரைத்தான் அனைவரும் சேர்ந்து சொன்னார்கள். அப்ப கூட தான் வேண்டாம் என்றுதான் சொன்னார். இல்லை இல்லை நீங்களே இருங்கள் என்று சொன்னார்கள். சொன்னதுக்கு அப்புறமும் சசிகலா அந்த பதவிக்கு ஆசைப்பட்டு நான் முதலமைச்சராக விருப்பப்படும் போது அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு தனக்கான உரிமையை மட்டும்தான் கேட்டார். நான் என்ன குற்றம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் இந்த இயக்கத்தில் இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துகிறீர்கள்? அம்மாவுக்கு விசுவாசமாகத்தானே இருந்தேன், கட்சிக்கு விசுவாசமாகத்தானே இருந்தேன், உங்களுக்கு விசுவாசமாகத்தானே இருக்கிறேன். அப்படி இருந்தும் ஒரு விசுவாசியை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்கிற உரிமையை தனிமையில் நின்று கேட்டார். பழனிசாமி போல் கட்சியை அபகரிப்பது, ஆட்டையை போடுவது, நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்குவது, கட்சிக்குள்ளே கலகம் ஏற்படுத்துவது, இதையெல்லாம் ஒரு களம் அவர் செய்யவில்லையே. அவர் தனியாய் போய் தன்னுடைய உரிமையை கேட்டார். அப்படி பழனி
அதன் பிற அல்ல அதன் பிறகு அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டு தானே கட்சியில இணைந்தார் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியில இணைந்தார் தானே. ஏன்னா மறுபடியும் ஓபி எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்க, என்ன இல்ல தேனி கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, நாங்க கெஞ்சி கேட்டோம், அதை தாண்டி அவர் வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. கட்சியில இல்லாம வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
இவருடைய கெஞ்சுற ஸ்டைல நாம எல்லாரும் பார்த்தோம், நீங்களும் பார்த்திருப்பீங்க. பாட்டுல கொண்டு அடிக்கிறதா கெஞ்சுவது, மைக்கு கிடைத்தால் வசைப்படுவதா கெஞ்சுவது, தலைமை கழகத்துக்கு போனா குண்டர்களை கொண்டு அடிப்பதா கெஞ்சி பேசுவது. அதாவது பொய்யை, புழுகுனித்தனத்தை புல்லரிக்காமல் அவுத்து விடுவதில் பழனிசாமிக்கு நிகர் பழனிசாமி தான். புழுகு மூட்டைகளை போற போக்கில் புல்லரிக்காமல் அவுத்து விடுகிறார். இது கேட்பதற்கு நல்லாவாக இருக்கிறது, பார்ப்பதற்கு ரசிக்கும்படியாக இருக்கிறது. பழனிசாமி பேச்சு யாருக்காவது பிடிக்கிறதா? இல்ல பிடிக்கிற மாதிரி பேசுகிறாரா? ஒரே குற்றமும் குறையுமா கூறுவது. இப்பொழுது நம்ம தேவை என்ன? நான்கு ஆண்டுகளை முடிந்து ஐந்தாம் ஆண்டுக்கு வந்துருச்சு திமுக ஆட்சி. இந்த ஐந்தாம் ஆண்டை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்க திமுகவை விமர்சிக்கிறதை விட்டுவிட்டு திமுக ஆட்சியை எப்படி அகற்றுவது என்கிற சிந்தனை சிந்திக்காமல் மறந்துவிட்டு அதிமுக காரர்களையே குற்றம் சொல்வது, அதிமுகவினுடைய முகங்களையே சிதைப்பது, அதிமுகவுடைய பிம்பமா திரிவர்களையே கேவலமா கீழ்த்தரமா பேசுவது, இப்படி தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்டு தன் வீட்டிலேயே பெட்ரோலை ஊற்றி தீய வைத்து விட்டு ஆகா இது குளிருக்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது என்று ஒரு கூறுகட்ட கொக்கரிப்பைத்தான் பழனிசாமி தொடர்ந்து செய்கிறார். இது பழனிசாமியின் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல, அதிமுகவின் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல.
நீங்க தொடக்கத்திலே குறிப்பிட்டிருந்தீங்க, எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக நோக்கி போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாங்க, கட்சியை விட்டு வெளியேறிய துரோகிகள் வந்து மறுபடியும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை, வெள்ளாடுகளோடு ஓநாய்கள் இருக்கிறதுக்கான சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கடுமையான அறிக்கை வெளியிட்டிருந்தார் தானே.
உண்மைதான், உண்மைதான். ஓபிஎஸ்ங்கிற ஒரு வெள்ளாடு பழனிசாமிங்கிற ஒரு ஓநாய் கூட இருக்க முடியாது.
இல்ல, அவர் குறிப்பிடுறது டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் அவர்களை தான் அந்த மாதிரி குறிப்பிடுறாரு.
டி அண்ணன் டிடிவியோ ஐயா ஓபிஎஸ்ஓ அம்மா சசிகலாவோ பழனிசாமிங்கிற ஓநாய் கூட நிச்சயம் இருக்க முடியாது. ஏன்னா இவர்கள் எல்லாத்துக்கும் செய் நன்றி கொண்டவர் பழனிசாமி. பதவி எம்எல்ஏவுக்கு காரணமாக இருந்த செங்கோட்டையனுக்கு துரோகம், அப்புறம் சேலம் செல்வ கணபதிக்கு துரோகம், கொலை குற்றத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுத்த சேலம் கண்ணன், ஈரோடு முத்துசாமி அவர்களுக்கு துரோகம், அதற்கு பிறகு மீண்டும் ஒரு மறுவாழ்வு அளிப்பதற்காக முயற்சி எடுத்து மறுவாழ்வை வழங்கிய அண்ணன் ராவணனுக்கு துரோகம், இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்பட்ட இடைஞ்சலில் பழனிசாமிக்கு முதலமைச்சர் பொறுப்பை வழங்கிய சசிகலாவுக்கு துரோகம், எல்லோரும் ஒத்துக்கொள்ளாத போது அனைவரையும் ஒத்துக்கொள்ள வைத்த அண்ணன் டிடிவிக்கு துரோகம், ஆட்சி நிக்குமா நிலைக்குமா என்ற கேள்வி எழும்போது ஆட்சியை தாங்கி பிடித்த ஐயா ஓபிஎஸ்க்கு துரோகம், நான்கரை ஆண்டு காலம் இந்த ஆட்சி தொடர்வதற்கு காரணமாக இருந்து பிஜேபிக்கு துரோகம், அதிமுகவில் ஒற்றை தலைமையாக வர வேண்டும் என்பதற்காக முயற்சியில் பின்புலமாக இருந்து செயல்பட்ட பொதுச் செயலாளராக ஆவதற்கு காரணமாக இருந்த அண்ணாமலைக்கு துரோகம், அதிமுக விதிக்கு செய்கிற துரோகம், புரட்சி தலைவரின் ஆன்மாவுக்கு செய்கிற துரோகம், புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பதவிக்கு செய்கிற துரோகம், இப்படி தொடர் துரோகத்தை தொடர்ந்து செய்கிறார். துரோகமே பிறப்பாய், துரோகமே வளர்ப்பாய், துரோகமே தனது வாழ்நாள் தொழிலாக செய்கிற பழனிசாமி பச்சை துரோகி என்பது ஊர் உலகத்துக்கு நன்றாக தெரிகிறது. அனைவருமே அதைத்தானே சொல்லுகிறார்கள், நான் மட்டுமா சொல்லுகிறேன்?
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க ப பல்வேறு பல்வேறு ச நிகழ்வுகளை குறிப்பிட்டிருந்தீங்க. அதுல பாஜக குறித்து குறிப்பிடும்போது இப்ப அந்த ஆட்சி தொடர்றதுக்கு காரணம் பாஜக அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. தொடர்ந்து வந்து பாஜக கூட கூட்டணி போகணும் அப்படின்னு இவங்க நிர்பந்திக்கிறதுனாலதான் உள்ள அதிமுக உள்ள எல்லாரையும் இணைக்கிறதுக்கு அச்சப்படுறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? பிஜேபி கூட்டணி மறுபடியும் வேண்டும்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு காரணம் தான் ஒரு காரணமா இருக்கா இதற்கு?
கூட்டணியை பற்றி ஒரு புரிதல் வேண்டும், தெளிவு வேண்டும் ஒரு தலைவனுக்கு. திமுகவும் திமுக கூட்டணியும் இன்டாக்டா, பெர்ஃபெக்டா, பேலன்ஸ்டா கட்டமைப்போட அருமையா கொண்டு போறாங்க. அப்ப திமுக கூட்டணிங்கிறது வலுவான கூட்டணியா, பலமான கூட்டணியா பயணிக்கிறது. அப்ப இந்த இந்த அதிமுகவினுடைய பிறப்பு நோக்கம் என்ன? திமுகவை எதிர்ப்பது. பாஜகவினுடைய கொள்கை நோக்கம் என்ன? திமுகவை எதிர்ப்பது. இப்படி திமுகவினுடைய எதிர்ப்பில் இயங்குகிற கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டியது அதிமுகவினுடைய தலைவருடைய கடமை. எப்படியாக இருந்தாலும் திமுகவையும் அதன் கூட்டணியும் அரசியலில் இருந்து வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை சிந்தனை தான் ஒரு அதிமுக தலைவன் சிந்திக்க வேண்டும். ஆனால் பழனிசாமி அப்படியா சிந்திக்கிறார்? பாஜக வேண்டாம், அதிமுக கட்சியில் இருப்பவர்கள் வேண்டாம், அதிமுக தலைவர்கள் வேண்டாம், இந்த கட்சி இயங்க வேண்டாம், இந்த கட்சி இயக்க ஏற்க வேண்டாம், தொண்டர்களுக்கான உரிமைகள் கொடுக்க வேண்டாம், அதிமுக மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டாம், நான் மட்டும் பதவியில் இருந்தால் போதும், தான் மட்டும் வளர்ந்தால் போதும், வாழ்ந்தால் போதும் என தன்னிலை உணையா தன்னிலை உணராமல் தலைகால் புரியாமல் தான் இந்த பழனிசாமி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி, தேமுதிக கூட்டணி, நாம் தமிழர் உட்பட விஜய் உட்பட திமுகவை எதிர்க்கிற அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான பலனான பலமான கூட்டணி அமைப்பதற்கான வேலைகளை செய்தால்தானே அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். இந்த வேலைகள்லாம் பழனிசாமி செய்.
ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலா இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலா இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கட்டும், பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததுனால தானே இது வந்து பிஜேபி பி டீம் அப்படிங்கிற விமர்சனம் வந்தது. ஆஹ் இப்ப இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகள் குறைந்தது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலதான் தோத்தோம் அப்படிங்கிறதுனால தானே அடுத்த கட்டமா பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல அதிமுக பயணிக்க முடியும். பிஜேபி இருந்தாதான் வெற்றி பெற முடியுமா?
பிஜேபி இருந்தால் இல்லை, யாருக்கெல்லாம் பலம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பத்து ஓட்டு இருக்கு என்று கருதப்படுகிறோ அவர்களையும் இணைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் எழுபத்தஞ்சு சீட்டு அதிமுக ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி கூட்டணியில் அதிமுக ஏழு பாராளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போகுது, பதிமூணு தொகுதிகள் மூன்றாம் இடம் போகிறது, நான்கு தொகுதிகள் நான்காம் இடம் போகுது. பழனிசாமி தலைமை வந்து தொடர்ந்து தோல்விக்கான தலைமையாகத்தான் தொடருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினோரு தேர்தல்கள், இடைத்தேர்தல் உட்பட உள்ளாட்சி மன்ற தேர்தல் உட்பட பதினோரு தேர்தல்கள் நடந்துருச்சு. இந்த பதினோரு தேர்தல்களிலும் தொடர்ந்து தோல்விகளை தொடர்ந்து அதிமுக சந்திக்கிறது. இதுக்கு யார் காரணம்? யார் தலைமை காரணம்? யாருடைய ஆணவம் காரணம்? பழனிசாமி தானே. தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த வெற்றியின் கழகமாக இருந்த அதிமுகவை தொடர்ந்து தோல்வி அடை செய்து தோல்வியின் கழகமாக மாற்றி எட்டு தோல்வி எடப்பாடி, பத்து தோல்வி பாம்பாட்டி, படுதோல்வி பழனிசாமியின் பேர் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த கட்சியை பழனிசாமிகிட்ட நம்பி விடலாமா? இது பழனிசாமி அப்பா வீட்டு கட்சியா? இல்ல பழனிசாமி சுய சம்பாத்தியத்துல சம்பாதிச்ச கட்சியா? பழனிசாமி வந்து கரையான் பொற்று இழுக்க கருணாகம் புகுந்து கொண்டது போல்தான் அதிமுகவில் நுழைந்து கொண்டார். திமுக அதிமுகவிற்கு ஒரு தீய சக்தி என்றால் பழனிசாமி அதிமுகவிற்கு ஒரு துரோக சக்தி. இந்த தீய சக்தியும் துரோக சக்தியும் ஒன்று சேர்ந்துதானே இப்பொழுது அதிமுகவை அளிக்கின்ற அழிவு சக்திகளாக மாறியிருக்கின்றன. திமுகவின் வெற்றிக்குத்தானே தொடர்ந்து பழனிசாமி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதிமுக வெற்றி பெறுவதற்காக ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து திமுக வெற்றி பெறுகிறது.
ஆனா இப்ப சமீபத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பேசியிருந்தாரு. அதுல வந்து கூட்டணி கட்சிகள் எப்படி மாறினா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதிமுக கூட மற்ற கட்சிகள் இணைந்தால் வந்து அது வெற்றி வாய்ப்புக்கான ஒரு சாத்தியமா இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பிஜேபி கூட போனா அது வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியமே இல்லை, அது விஜய்க்கு தான் ஆதரவா போகும் அப்படின்னு ஒன்று பதிவு பண்ணியிருந்தாரு. பிஜேபிக்கு வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்லயோ இல்ல பத்தாண்டுகள்லயோ இங்க வாய்ப்புகள் இல்லை, அவங்கள சேர்த்தா அதிமுகவுக்கு பலவீனம் தான் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்காரு சமீபத்துல.
பிரசாந்த் கிஷோருங்கிறவரு ஒரு அரசியலை வியாபார பொருளாக்க பொருளாக்கும் வியாபாரி, ஒரு கார்பரேட் கல்பரட். பிரசாந்த் கிஷோர் வந்து அரசியல் ஞானி கிடையாது. மக்களுடைய எண்ணத்தை, மக்களுடைய விருப்பத்தை விலை பேசி வியாபாரமாக்கி, இது பிரசாந்த் கிஷோர் மட்டுமல்ல, அந்த அரசியல் அப்சர்வர்கள்ங்கிற பேர்ல இல்ல அரசியல் வியூக வகுப்பாளருங்கிற பேர்ல அரசியலை வியாபாரமாக்கி, ஓட்டை வியாபாரமாக்கி, மக்களுடைய எண்ணத்தை வியாபாரமாக்கி அதை ஒரு கட்சிக்கு வித்து மறுபடியும் அந்த கட்சி கார்பரேட் மாதிரி ஆக்கி மக்களை கார்பரேட்டுடைய கமாடிட்டிஸ் மாதிரி மாற்றுவது என்பது அரசியலில் நடைபெறக்கூடாத ஒரு கேவலமான செயல். ஆனால் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பிரசாந்த் கிஷோருங்கிறவருடைய பேச்சுல ஒரு கமர்ஷியல் தன்மை இருக்கும். அவர் பேசுவதை ஒரு அரசியல் ஞானமான பேச்சுன்னு நினைச்சுக்கிட்டு பயணிச்சோம்னா நாம பலிகடா ஆக்கப்படுவோம். பிரசாந்த் கிஷோர் மாதிரி போன்ற ஆட்களை பயன்படுத்துவது ஏதோ அரசியலை சினிமாவாக கருதி கொண்டு சீரியஸாக இயங்குவதற்கான தேவை இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். அதனால பிரசாந்த் கிஷோர் சொல்ற கருத்தை வச்சுக்கிட்டு இயங்குனா பிரசாந்த் கிஷோரை ஜெயிக்க முடியல, வியூக வகுப்பாளர் தான். ஆனால் டெபாசிட் வாங்க முடியல. ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு டெபாசிட் வாங்காத மனுஷன், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத மனுஷன் வானத்துல ஏறி வைகுண்டத்துல இருக்க பெருமாளவா காட்ட முடியும்? அதனால முடியாது. அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
கூட்டணி குறித்து பேசும்போது பாஜக இல்லாத ஒரு கூட்டணி அதிமுகவில் அமைஞ்சா வந்து அதிமுகவோட இணையறதுக்கான சாத்தியம் இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவை இணைத்தால் மட்டும்தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஒரு நரேட்டிவ் வந்து இருக்கு. பிஜேபிக்காக தான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் பேசுறாரு. பிஜேபி இல்லாத விஜயோ சீமான் அவர்களோ மற்ற கட்சிகளோ வந்தா இந்த இணைப்பு வந்து தேவை அப்படின்ட்டு ஓபிஎஸ் அவர்கள் நினைக்கிறாரா?
இது வந்து ஒரு திட்டமிட்டு செட் செட் செய்யப்படும் ஒரு அஜெண்டா. அதாவது பிஜேபிங்கிறது மத்தியில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, திமுகங்கிறது மாநிலத்துடைய ஆளுங்கட்சி. அப்போ ஒரு மாநில ஆளுங்கட்சியை எதிர்க்கணும்னா ஒரு பலம் நம்மளுக்கு தேவை. அப்ப மத்தியில இருக்கக்கூடிய கட்சிகளையும் திமுக எதிர்க்கிற கட்சிகளையும் ஒன்று சேர்த்தாத்த அந்த அணி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை பெறும். ஆனா திட்டமிட்டு பாஜகவை பாய்க்க வேண்டும், பாஜகவை பாய்க்க வேண்டும்னா, இப்ப பாஜகவை பகைச்சிட்டு ஒரு கூட்டணி வைக்கிறோம்னா பாஜக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கும், திமுக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கும். இந்த ரெண்டு ஆளுங்கட்சியும் ஒரு கூட்டணியில இயங்குவாங்க, பலமா இருக்கும். மூணாவதா ஒரு கட்சி கூட்டணி வச்சு இயங்குச்சுன்னா அந்த மூணாவது கட்சி புறக்கணிக்கப்படும், புறந்தள்ளப்படும். அப்ப இந்த வாக்கு திமுகவை எதிர்க்கின்ற வாக்கு ரெண்டா சிதையும். திமுக ஆளுங்கட்சிக்கு திமுக கூட்டணிக்கு விழுகிற வாக்கு இல்லை எதிர்க்கின்ற வாக்கு ஒரு அணிக்கு போகாம ரெண்டு அணிக்கு போயிடும். ஒருவேளை அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி, திமுக தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சா திமுக இயல்பாக வெற்றி பெற்றுவிடும். அதை அதை நேரேட் செய்வதற்கு, அதை ஒழுங்குபடுத்துவதற்கு தான் பாஜகவையும் அதிமுகவையும் தனிமைப்படுத்தியே வைப்பது. ரெண்டு பலமான இயக்கம் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. அப்படி ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா திமுக பலகீனமாயிரும். இதற்காக
தமிழ்நாட்டுல பாஜக பலவீனமான கட்சி தானே, பலமான கட்சியா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
பத்து சதவீத வாக்குகளை வைத்திருக்கிறார்கள். ஒத்த சதவீத வாக்கு கூட தேர்தல் முடிவுகளை மாற்றிவிடும். அப்ப பாஜக பத்து சதவீத வாக்கு வச்சிருக்கு, அது வெற்றி பெற முடியாது, ஆனால் வெற்றி பெற வைக்க முடியும். ஒரு சதவீத வாக்கு ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா அந்த ஒரு சதவீதத்தை விடக்கூடாது அவங்களை. ஏன்னா இப்ப வந்து திமுகவை வீழ்த்துவதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கு பத்து பேர் என்ற பத்து பேர் இருக்காங்கன்னா கூட அந்த பத்து பேரை வச்சிருக்கிறவங்கள பத்து ஓட்டை கூட விடக்கூடாது. பத்து ஓட்டு கூட முக்கியம். அப்படி ஒரு கூட்டணியைத்தான் நாம அமைக்க வேண்டும். நீங்க கூட்டணியவே சிதைச்சிட்டீங்க, கூட்டணியவே பிரிச்சுட்டீங்கன்னா எளிதாக திமுக வெற்றி பெறும். அந்த நோக்கத்தை தான் பல வியூக வகுப்பாளர்கள் வகுத்து கொடுக்கிறார்கள். அப்படித்தான் விஜய கூட தனியா நிப்பாட்டுவேன்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சொல்றாருன்னா, இது என்னமோ விஜய பலப்படுத்துவதற்காக அல்ல, விஜய் பலமான ஆளு மாதிரி காட்டி ஓட்டை பிரிச்சு மறுபடியும் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான். இப்படி தனித்தனியா போவது எல்லாமே எந்த வடிவத்தில் எப்படி தனியா போய் தனி கட்சி வச்சு தனி கூட்டணி அமைச்சாலும் திமுகவையும் திமுக கூட்டணியும் எதிர்க்கிறவர்கள் ஓர் அணியில் இல்லை என்றால் அது மறுபடியும் திமுகவின் வெற்றி வாய்ப்புக்கு தான் உதவும், எதிர்க்கிறவர்கள் வெற்றி வாய்ப்புக்கு உதவவே உதவாது. அதை ஒன்று சேர விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு பெரிய திட்டமிடல் நடக்கு.
சரிங்க சார்.
அதை புரிந்து கொண்டு அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியில் இருந்தால் அந்த அணி நிச்சயம் வெற்றி பெறும்.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.